கூட்டத்துல வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு யாரா இருக்க பார்க்கலாம், ஓடிவ பார்க்கலாம். இந்த தலையில கிடக்கிற முக்கெல்லாம் யார் யாரு போட்டிருக்கல முக்கெல்லாம் எடுத்து விடுங்க. சந்தனம்மா மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மானமதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, உனக்கு மத்தி எல்லையிலே நான் சமத்தலையே நான் பிறந்தேன்.
நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் குடிச்சிருக்கடா
ஐயோ,
சாமி. உனக்கு வந்து வாங்கிட்டு வந்த சாராயம் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது சாமி. நான் வந்து தொழில் பண்ண வந்திருக்கிறேன். உள்ள இருக்குதா? கூட்டத்துல வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு யாரா இருக்க பார்க்கலாம், ஓடிவ பார்க்கலாம். இந்த தலையில கிடக்கிற முக்கெல்லாம் யார் யாரு போட்டிருக்கல முக்கெல்லாம் எடுத்து விடுங்க.
தலையில முக்காடு போடாதங்கி.
செருப்பு முன்னாடி கிடந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரமா தள்ளி விட்டுருங்க. அஹல்ல அஹல்ல
ஹலோ, இல்ல
மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மானமதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
நான் தெற்கு தீ கள்ளனடா, நான் தெற்கு தீ கள்ளனடா, நான் தென்னாட்டு வீரனடா.
ஆடா தெற்கிட்டி கல்லனடா, தெற்கிட்டி கல்லனடா, நான் தென்னாட்டி வீரனடா.
அடையனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை,
ஊதாக்கள் சரி படுக்கக்கூடாது, படுக்கக்கூடாது.
எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
ஆனா யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை, எனக்கு அருகருக்கும் சக்கமட்டி.
நான் தக்கம்பட்டி சீமையில சக்கம்பட்டி எல்லையில நான் சமத்தலகே நான் பிறந்தேன்.
ஆனா சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே நான் சமத்தலையே நான் பிறந்தேன்.
நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் உயரம்மா நான் பிறந்தேன்.
ஆடாமச்சலப்பட்டி சீமையிலே ஆனா உசிலப்பட்டி சிவையிலே, உசிலப்பட்டி சிவையிலே நான் ஒய்யாரமா பிறந்தேன்.
எனக்கு நடந்தா நடைகுலங்கும், நடந்தா நடைகுலங்கும், எனக்கு நாகமானே ஜோதி மின்னும்.
நடந்தால் நடுகுலங்கு, நடந்தால் நடுகுலங்கு, எனக்கு நாகமணி ஓசையிடாம்.
அப்படியே எல்லாருமே நல்லா சோற கைதட்டுங்க பார்க்கலாம். கைதட்டுங்கம்மா, எல்லாருமே கைதட்டி பார்ப்போம். ஆள் அடடா மதுரை காடே அண்ணனுக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, என் மதுரை உனக்கு சேவல் கட்டான்.
ஆஹா.
சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, அட யானமலை சண்டாள ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, ஏ அருகருக்கும் உனக்கு சக்கம் வெட்டி. அட சக்கம் வட்டி சண்டாள எல்லையில, அட எல்லையில, அட சமத்தலகே சண்டாளா நான் போறந்தேன்.
எல்லையில எல்லையில அட சக்கம்பட்டி சக்கம் எல்லையிலே எல்லையிலே
அட உசிலமட்டி சண்டாளா சீமையில, அட சீமையில, நான் ஒய்யாரம்மா சண்டாளா நான் பிறந்தேன்.
சீமையிலே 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 சீமையிலே
அட நடந்த நல்ல சண்டாளா நடைகொழுங்கும், அட நடைகொழுங்கும், அட நாகமணி சண்டாளா சோதி மின்னும்.
நடகுலுங்கும் நடகுலுங்கும். அட நடந்த நல்லா சண்டாலா நடகுலுங்கு ஏ நடகுலுங்கும். அட நாகமணி நாகமணி ஓசையிடும்.
அண்ணமாலை ஒத்த கடை எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி சக்கம்பட்டி இல்ல இல்ல நானும் சக்கம்பட்டி சீமை இல்ல நானும் சமத்தலகே நான் பிறந்தேன். அப்படி இருந்துட்டாலும் மதுரை ஜில்லாவில் இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன், எப்படி ஓவியமா வளர்ந்தவன் தெரியுமா?
இருந்துட்டாலும்
என்ன அப்படியே நல்லா சோற கைதட்டுங்கம்மா,
விசில் அடிங்க, கொலவை போடுங்க, கை தட்டு கும்மிட்டு ஆறாம் பண்ணுங்க.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஆரவாரம் தான் முக்கியம்.
முன்னாடியே சொன்னேன், வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு போச கும்மி சத்தமும் குல சத்தமும் சொன்னேன். யாராச்சும் சொல்ற பேச்சு கேட்குறீங்களா? எதிரிக்காரனை பார்க்குற மாதிரியே பார்க்குறீங்க. நல்லா கைதட்டி குலவை போடுங்க பார்க்கலாம்.
ஏன் நாங்களாம் என்ன செஞ்சோம் உங்களை?
குலவை போடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களே, குலவை போட தெரியாட்டி வாய்க்குள்ள விரல விட்டா சாட்டுங்க.
என்ன கைத்தட்டிக்கு படிங்க
கைதட்டுங்க அப்படி எல்லாருமே குலை சத்தம் போடுங்க பார்க்கலாம். ஆள்
அரே ராம்.
எல்லாம் கைத்தட்டுங்க, வேகமா கைத்தட்டுங்க.
அப்படி இருந்துட்டாலும் மதுரை ஜில்லாவில் இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன்,
ஆரவாரம் முக்கியம், ஆரவாரம் பண்ணபடி.
சரி
ஏய்
எப்படி ஓவியமா வளர்ந்தவன் தெரியுமா? எப்படி தெரியுமாடா?
தெரியுமா?
எப்படா
அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏய்
நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஆனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியமாய் பிரதமனா.
நான் சேதுபதி பெற்றெடுத்த, நான் சேதுபதி பெற்றெடுத்த நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
ஆனா சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி பெற்றெடுத்தே, நான் சென்னமகே வெள்ளச்சாமி.
நான் செம்பாய் வெட்டெடுத்த, செம்பாய் வெட்டெடுத்த நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
ஆனா செம்பாயி பெற்றெடுத்தே, செம்பாயி பெற்றெடுத்தே, இன்னைக்கு செல்லமகே வெள்ளச்சாமி.
எனக்கு காடக்கூடு கக்கத்தில, காடக்கூடு கக்கத்திலே உனக்கு கையமுதாம் பக்கத்தில.
ஆனா காரகுடி கக்கத்திலே, காரகுடி கக்கத்திலே, எனக்கு கைய போனா பக்கத்தில பக்கத்தில பக்கத்தில.
நான் கவதாரி கூடெடுத்தே, கவதாரி கூடெடுத்தே இன்னைக்கு செல்லமாக ஓடிமாறு.
ஆமாடா.
ஆனா கவனாரி குணத்தி, கவனாரி குணத்தி, இன்னைக்கு கண்ணழகே ஓடி வர ஓடி வர ஓடி வர ஓடி வர ஓடி வாரி.
அடடா ஒரு தைக்குத்தா சண்டாளா ஒரு மகனா, அட ஒரு மகனா, அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்த வேணா.
ஒரு மகன்னா, ஒரு மகன்னா, ஒரு மகன்னா, ஒரு மகன்னா,
ஒரு மகனா, ஆ ஒரு மகனா, அட சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த நான் செல்ல மகே அடடா வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த. ஏ ஏ ஆமா ஆமா
நான் செம்பாயிதான் அடடா பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த நான் செல்ல மகே அடடா வெள்ளச்சாமி.
போடுங்கிறேன். ஏ ஏ ஏ ஏ பெற்றெடுத்த
அட காலக்குடி எனக்கு கத்தில கத்தில என் கையமுதா எனக்கு பக்கத்தில.
கக்கத்தில கக்கத்தில
அட வாரானடா வெள்ளச்சாமி வாரானடா, அட வாரானடா ஏ வையத்துறை சண்டாள பேரழகே.
வாரானடா வாரானடா, வாராரடா சாமி வாராரடா வாராரடா.
அட சின்ன சின்ன சண்டாள நட நடந்தே, அட நட நடந்தே, அட சிங்காரம்மா சண்டாளா பொட்டு வச்சு
நட நடந்து நட நடந்து நட நடந்து நட நடந்து.
வாரானடா வாரானடா வெள்ளச்சாமி வாரானடா.
ஐயனூரே பேரழகே.
சின்ன சின்ன நட நடந்து நீதான், சின்ன சின்ன நட நடந்து நீதான் சிங்காராமா வரடா. அப்படின்னுட்டாலும் இந்த வெள்ளச்சாமி சோறு தண்ணி இல்லாம கூட இருந்துருவண்டா.
ஐயோ,
நான் என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா?
என்னையா என்னையா என்ன என்ன
என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமாடா? தேங்காய் எண்ணெய் இல்ல, நல்லெண்ணெய்.
காலையில
என்னென்ன தெரியுமா? அடக்குன்னியிலே எனக்கு சாராயம்மா, அடடா சாராயம்மா, அட சாராயம்மா, அட கிழத்து வீணி சண்டாள பொறியறிய.
சாராயமா சாராயமா அழகு வீகிலே கிணகில சாராயமா சாராயமா ஏ சாராயமா அட கிருத்து கிணி ஐயோ போயிருச்சு.
அந்த பொண்ணோட சொந்தக்கார யாருமா?
என்னைய பொசுக்குன்னு உள்ள போயிருச்சு.
போங்க, சொந்தக்கார யாராச்சும் இருந்தா கூட்டி வாங்க, போங்க பார்ப்போம்.
வெளியே வெளியே வாமா, வெளியே வாமா.
வந்தது உண்மையான வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமின்னா ஓடக்கூடாது, மேடைக்கு முன்னாடி நின்று ஆடணும், மேடையில் ஏறக்கூடாது.
ஆமா,
வா சாமி வா, மேடைக்கு முன்னாடி வா, வா வாக்கலாம்.
வா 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 வா.
சாராயம்மா கடையை பூட்டி விட்டாங்க, வாங்கிட்டு வர முடியல. இறங்கு சாமி. ஐயையோ நான் குடிச்சிருக்கேனா
ஐயோ.
சாமி? உனக்கு வந்து வாங்கிட்டு வந்த சாராயம் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது சாமி. நான் வந்து தொழில் பண்ண வந்திருக்கிறேன். உள்ள இருக்குதா?